Hi all, அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் Manikandan P R, educator for U P S C and T N P S C exams. I'm having eight years of experience in teaching. So நம்மக்கிட்ட எக்ஸாம்ஸ்க்கு படித்து ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான நபர்கள் கிளியர் பண்ணி சர்வீஸில் இருக்காங்க. So without any delay current அஃபேர்ஸ்க்கு போயிடலாம். Voice of MPR சேனலில் உங்களை மீண்டும் அழைப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஓகேங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, road accidents in twenty twenty three. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழ்நாட்டில் நடந்த ரோடு ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்ற டீட்டெயில் பற்றி தான் பார்த்துருக்கோம். ஸோ இதில் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த ஆக்சிடென்ட்டோட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ரோடு ஆக்சிடென்ட்ஸ் குறைவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ரோடு ஆக்சிடென்ட்டோட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரோடு ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக நடந்திருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிப்போர்ட்ஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி எழுபத்தி நாலு நபர்கள் இறந்திருக்காங்க தமிழ்நாட்டில் ரோடு ஆக்சிடென்ட் மூலியமாக. அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒரு ரோடு ஆக்சிடென்ட் மொத்தமாக தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்கு. சரிங்களா? இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டை கம்பேர் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான நபர்கள் அதிகமானவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இறந்திருக்காங்க. சரி, ஓகே. எங்க ரோடு ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப அதிகமாக நடந்திருக்கு? ஓகேங்களா? ஸோ எங்க ரோடு ஆக்சிடென்ட் ரொம்ப அதிகமாக நடந்திருக்கு அப்படின்னா சென்னை அண்ட் கோயம்புத்தூர் தான் தமிழ்நாட்டிலே ரோடு ஆக்சிடென்ட் அதிகமாக பதிவாக இருக்கக்கூடிய இடமா இருக்கு. சென்னையில் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரோடு ஆக்சிடென்ட் அளவிற்கு பதிவாயிருக்கு. ஒட்டுமொத்த ரோடு ஆக்சிடென்ட்ல அஞ்சு புள்ளி நாலு அஞ்சு சதவீதம் கோயம்புத்தூர் அண்ட் சென்னை தலா அஞ்சு அஞ்சு சதவீதம் அஞ்சு புள்ளி நாலு அஞ்சு சதவீதம் ரோடு ஆக்சிடென்ட்ஸ் அதிகமான அளவுக்கு நடந்திருக்கு. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு, திருப்பூர் அண்ட் then Salem, இங்கே அதிகமான அளவுக்கு ரோடு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. சரி, ஓகே. ரோடு ஆக்சிடென்ட் நடந்ததுல அதிகமாக எங்க இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா that is Coimbatore. ஓகேங்களா? ஆயிரத்தி நாற்பது பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரோடு ஆக்சிடென்ட்ல மட்டும் கோயம்புத்தூர்ல இருந்து இறந்திருக்காங்க. அதுக்கு அடுத்து இரண்டாவது அதிக இடமாக பெறுவது செங்கல்பட்டு, அங்க தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு பேரும். அதுக்கு அடுத்து மதுரை, திருப்பூர் அப்படின்றது அடுத்தடுத்த இடங்கள்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகமான நபர்கள் ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? சரி, ஓகேங்க. ஸோ நெக நெக்ஸ்ட் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ நம்மளுடைய சேனல்ல அதுதான் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை எடுப்பதற்கு தடை விதிப்பதாகவும் நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கூறியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மத்திய அரசாங்கத்திலிருந்து, ஓகேங்களா, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல மூலியமாக ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, ஓகேங்களா, ஜிஎஸ்ஐ என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரீ எக்ஸமைன் பண்றாங்க. எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மதுரை அட்டப்பட்டி அப்படின்ற இடத்துல. சரிங்களா? அரிட்டப்பட்டி இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா ரீ எக்ஸமைன் பண்றாங்க. என்னன்னா ஒருவேளை திரும்ப நம்ம மைனிங் கொண்டு வரதுக்கு சான்சஸ் இருக்குமா? சரிங்களா? அப்படி கொண்டு வர மாதிரினா ஆல்ரெடி அங்க நிறைய புத்திஸ்ட், ஹிந்துஸ் அண்ட் பழைய கற்காலம் மற்றும் பெரிய கற்கால காலகட்டத்தில் அங்க வாழ்ந்ததற்கான அறிகுறிகளும் மற்றும் அதற்கான சுவடுகளும் நமக்கு கிடைக்குது.
அதற்கு பெரும் பாதிப்பு வரக்கூடியாத வண்ணமும் மற்றும் ஃபால்கான் போன்ற பறவைகள் அதிகமான ஹேபிடேட்டா தங்குமிடமாக அங்கே இருக்கு, அதுக்கு பெருமளவில் பாதிப்பு வராத அளவிற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை ஒதுக்கி விட்டுட்டு மைனிங் பண்ணுவதற்கு அங்கு வாய்ப்பு இருக்குமா, பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா நம்மளோட job geographical geological survey of India அங்கே சர்வே பண்றாங்க. திரும்ப ரீஎன்ட்ரி கொடுக்கலாமா, எடுத்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. So let's wait and watch பார்ப்போம். அதுக்கடுத்து நான் ஏற்கனவே பார்த்த மாதிரி சிசிடிஎன்எஸ் போர்ட்டல், ஓகேங்களா? அதாவது அதாவது crime and criminal tracking network system அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம். இந்த நெட்வொர்க் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பதினேழாயிரத்தி நூற்றி முப்பது போலீஸ் ஸ்டேஷன்ஸை இது ஒன்றாக ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் மூலியமாக இணைச்சிருப்பாங்க. ஸோ ஒரு ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணாவோ அல்லது ரீஇன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணாவோ அதுக்கு அல்லது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தாவோ இது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பதினேழாயிரத்தி நூற்றி முப்பது போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் சென்றடையும். ஸோ அவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக கிரிமினல்ஸையும் கிரைமையும் ட்ராக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்ன இந்த விஷயத்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்தியாவில் நடந்த ரோடு ஆக்சிடென்ட். இப்போ நம்ம பார்த்து தமிழ்நாட்டில் நடந்த ரோடு ஆக்சிடென்ட் பார்த்தோம், இந்தியாவில் நடந்த ரோடு ஆக்சிடென்ட் இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டைம் பீரியடுக்குள்ள இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஏழு ஏழு லட்சம் நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ளே நடந்த காலகட்டத்தில் ரோடு ஆக்சிடென்ட் மூலியமா இறந்திருக்காங்க. சரி, இதுல அதிகமான அளவிற்கு ரோடு ஆக்சிடென்ட் நடந்ததுங்க, விட்னஸ் பண்ணதுங்க இந்த அஞ்சு வருஷத்துல பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டுல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் என்னவா இருக்கும்? Uttar Pradesh. Second place Maharashtra. Third place ஆச்சரியப்படுறதுக்கு பெருசால it's Tamil Nadu. ஓகேங்களா? தமிழ்நாடு மூன்றாவது இடத்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிடிச்சிருக்காங்க. இதுல இதுல அதிகமான அளவுக்கு ரோடு ஆக்சிடென்ட்ல உயிரிழந்தவர்கள் எங்க அதிகமா இருக்காங்க அப்படின்னா உத்தரப்பிரதேஷ். ரோடு ஆக்சிடென்ட் நடந்ததும் உத்தரப்பிரதேஷ், ரோடு ஆக்சிடென்ட் நடந்ததுல உயிரிழந்தவர்களும் உத்தரப்பிரதேஷ் முதலிடம். செகண்ட் இடத்துல மகாராஷ்டிரா. சரிங்களா? ஸோ இதெல்லாமே பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தது இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபது டைம் பீரியட்ல மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கோடி இருபத்தி மூணு கோடி இ சலான்கள் என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ஆக்சிடென்ட்டோ அல்லது ரோடு வயலேஷனுக்கோ இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு. இதுல கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் ஃபைனா மட்டுமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணியிருக்காங்க இந்த ரோடு ஆக்சிடென்ட்ஸ் அது ரிலேட்டடா. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது நான் ஏற்கனவே பார்த்த மாதிரி கென் பெட்வா இரண்டு நதிகளையும் இணைக்க போறாங்க. Ken Betwa river linking project. இந்த கென் பெட்வா அப்படின்ற இரண்டு நதிகளும் நம்முடைய கங்கை நதியினுடைய துணையாரா இருக்கக்கூடிய யமுனை நதி, அந்த யமுனை நதியுடைய துணையாரா இருக்கக்கூடியது கங் நம்மளுடைய கென் பெட்வா ஆகிய இரண்டு நதிகளும். ஸோ கென் பெட்வா அப்படின்றது யமுனை நதியுடைய வலது புறமாக வந்து சேரக்கூடிய துணையாறு. ஓகேங்களா? யமுனா ரிவருடைய ரைட் பேங்க் ட்ரிபியூட்டரி தான் இந்த கென் பெட்வா ரிவர்ஸ். இந்த ரெண்டு ரிவரையும் லிங்க் பண்றாங்க. இவ்வளவு நாளா ப்ராப்ளத்தில் ஐ மீன் நம்மளுடைய தேசிய பசுமை தீர் தீர்ப்பாயம் நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் அதற்கான பெர்மிஷன் கொடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். தென் நமக்கு பெர்மிஷன் வந்துருச்சு. Because மத்திய பிரதேசில் நேஷனல் பார்க்ஸ் பெருமளவில் பாதிக்கப்படுதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. But now we got the permission. So இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுறதை பற்றி, அந்த ப்ராஜெக்டை திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி will discuss and project என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அடுத்த current affairs, tiger translocation from Madhya Pradesh. மத்திய பிரதேசில் பெஞ்ச், பந்தாவ்கர், கன்னா இந்த மாதிரியான டைகர் ரிசர்வ்ல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைகர்ஸை ராஜஸ்தானுக்கு ஷிஃப்ட் பண்ண போறாங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து புலிகள், ஓகேங்களா, அதுல மூன்று ஆண்கள் மற்றும் பன்னிரெண்டு பெண் புலிகளை என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய மத்திய பிரதேசில் இருக்கக்கூடிய பெஞ்ச், பந்தாவ்கர் மற்றும் பன்னா டைகர் ரிசர்வ் இங்க பகுதிகளில் இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் பண்றாங்க. ரீசன் because இங்க டைகரோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு அப்படின்றது மட்டும் கிடையாது, இங்க அதிகமானதை தாண்டி ராஜஸ்தான்ல டைகரோட எண்ணிக்கைகள் குறைவா இருக்கக்கூடிய காரணத்தினாலும் அங்க ஷிஃப்ட் பண்றது மூலியமாக பெருமளவில் இந்த டைகருடைய பாப்புலேஷனை இன்க்ரீஸ் பண்ண முடியும் அண்ட் இந்தியா லெவலில் டைகருடைய வாழ்விடங்களை அதிகப்படுத்த முடியும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் பண்றதுக்காக பேசப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்த current affairs, Gulf Cooperation Council, ஓகேங்களா, ஜிசிசி. நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கள் ரீசெண்டாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குவைத்துக்கு விசிட் பண்ணியிருக்கிறதாக நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆமாம். ஸோ குவைத்துக்கு அவர் விசிட் பண்ணதுக்கப்புறம் குவைத் நாடானது இந்தியாவோட இருக்கக்கூடிய நார்மல் பைலேட்ரல் ரிலேஷன்ஷிப்பை we are going to develop develop it as a strategical partnership அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரிலேஷன்ஷிப், வெரி க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் மூலியமாகவும் மற்றும் இந்தியா குவைத் ரிலேஷன்ஷிப் வலுப்பெறுவதற்காகவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டெசிஷன் எடுத்திருக்காங்க. சரிங்களா? இந்த கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னுல ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. இது இந்தியாவுடன் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஒரு நல்ல நட்புறவை வளர்த்த வேண்டும் என்பதற்கு காரணத்தினால, ஓகேங்களா, வெஸ்ட் ஏசியன் கண்ட்ரிஸ், மேற்கு ஆசிய நாடுகளால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில். சில இதுல இருக்கக்கூடிய நாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia and United Arab Emirates ஆகிய ஆறு நாடுகளும் இந்த கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சிலில் மெம்பரா இருக்காங்க. சரி, இதை பத்தி நம்ம ஏன் இவ்வளவு இந்த அளவுக்கு டீட்டெயிலாக பார்க்கணும், இதை ஏன் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் எண்பத்தி எட்டுகளில் ஈரான் ஈராக்குக்கு போர் வந்த பொழுது இங்க இருந்து எண்ணெய்களோ எண்ணெய் அதாவது ஆயில், க்ரூட் ஆயில் சப்ளையோ அல்லது நேச்சுரல் கேஸ் சப்ளையோ பெருமளவில் தடுக்கப்படுவதாக ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஈரானிய புரட்சி வரும் பொழுதும் இங்கிருந்து பெருமளவில் எண்ணெய்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதில் தாமதம் ஏற்படும் அப்படின்ற மாதிரி கூறப்பட்டது.
அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா இந்தியாவுக்கு க்ரூட் ஆயில் சப்ளை மிக பெருமளவில் குறைஞ்சதுன்னா நம்மளால என்ன பண்ண முடியும்னா நம்மளுடைய ஆயில் பெட்ரோலியம் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. ஸோ இப்படி ஒரு கவுன்சில் அமைப்பது மூலியமாக நம்ம நமக்கான பெட்ரோலிய தேவையை கிடைப்பதை உறுதி செய்யலாம். சரிங்களா? ஸோ அதுதான் இங்கே என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசப்பட்டிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்தியாவுடைய ஒட்டுமொத்த தேவைகளில் நாற்பது சதவீதம் நாற்பதுலேருந்து அறுபது சதவீத அளவிற்கான எண்ணெய் தேவைகள், எனர்ஜி ரிசோர்ஸ் நம்ம ஜிசிசி நாடுகள்ல இருந்து மட்டுமே பெறுகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில இருந்து கிட்டத்தட்ட ஜிசிசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களில் அறுபத்தி ஆறு சதவீத நபர்கள் எங்க இருந்து மட்டுமே பணிபுரிகிறாங்க அப்படின்னா நம்மளுடைய இந்தியாவில இருந்து மட்டுமே பணி பணிபுரிகிறாங்க. அகைன் இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனதர் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸாக என்ன பண்ணப்படுது அப்படின்னா பார்க்கப்பட்டிருக்கு. சரிங்களா? நம்ம ஏற்கனவே டிங்கா டிங்கா அப்படின்ற ஒரு டிசீஸ் பார்த்தோம் நினைக்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை டிஸ் அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அதுக்கு அடுத்து ஒரு டிசீஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். That is இதுவும் ஒரு வைரல் டிசீஸ் தான், மார்பர்க் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஏஆர்பியூஆர்ஜி மார்பர்க் வைரஸ். இந்த மார்பர்க் வைரஸ் பொறுத்த வரைக்கும் வந்துச்சு அப்படின்னா இந்த டிசீஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள், அதிகபட்சம் பதினைந்து நாட்களுக்குள்ள இறந்துருவாங்க. ஏன்னா இந்த டிசீஸ்க்கான ஏன் வருது அப்படின்றதையும் கண்டுபிடிக்க முடியல. அண்ட் இந்த டிசீஸ் வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிறத தடுக்கவும் முடியாது. அண்ட் இந்த வைரஸுக்கான ஐ மீன் தடுத்து நிறுத்துவதற்கான மெடிசனும் கிடையாது, இதுக்கான வேக்சினும் கிடையாது. ஸோ சரி, இது வேற எங்கேருந்து பரவுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது முதல் முதலாக ஒரு ரிசர்ச் சென்டர்ல இருந்த குரங்கிடம் இருந்து இன்ஃபெக்ஷன்னால அங்கே பணிபுரியவர்களுக்கு பரவுது. ஸோ அங்கேருந்து என்ன பண்ணப்பட்டதுன்னா மற்ற இடங்களுக்கு பரவுச்சு. சரிங்களா? இந்த மார்பர்க் வைரஸுடைய இருப்பிடம், அதாவது எங்கே இந்த வைரஸ் அதிகமாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ரவாண்டா பகுதி, ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் ஒரு கண்ட்ரி. ஸோ இந்த ருவாண்டாவில் லாஸ்ட்டு நாற்பத்தெட்டு நாட்களில் இந்த வைரல் டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகல, அதை தடுத்து நிறுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உறுதி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே இதை பற்றி பயப்பட தேவையில்ல. பட் ஹை ஃபீவர் இந்த மாதிரிலாம் வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வாரம் அதிகபட்சம். ஸோ அதுக்கு மேலே நபர்கள் இறந்துருவாங்க. ஸோ இப்போ இது ஸ்ப்ரெட் ஆகலை அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தடுத்து நிறுத்திருக்காங்க. நான் ஏற்கனவே அடுத்து சொன்ன மாதிரி எம்ஆர்என்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய மெசஞ்சர் ஆர்என்ஏ மூலியமாக ரிபோ நியூக்ளிக் ஆசிட், ஸோ அதன் மூலியமாக ரஷ்யா கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்டை சாரி கேன்சருக்கான வேக்சினை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போது. ஸோ ரஷ்யா அதிகமான அளவிற்கு கேன்சர்னால பாதிக்கப்பட்டு இறக்கக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ ரஷ்யா சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் இப்போ அந்த ரீசெண்டாக இதை க இந்த வேக்சினை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிரஸ்ட் கேன்சர், அது மட்டும் லிவர் கேன்சர், இதனால அதிகமாக ரஷ்யாவில் இருக்கிறாங்க. ஸோ இதன் மூலியமாக என்ன பண்ணலாம்னா பெருமளவு இந்த இறப்பை என்ன பண்ணலாம் அப்படின்னா தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுது. சரிங்களா? சரி, okay. So question, Gulf Cooperation கவுன்சிலில் எத்தனை கண்ட்ரிஸ் இருக்கு? வெஸ்ட் ஏஷியன் கண்ட்ரியில் எந்த கண்ட்ரி கிடையாது. கொஷின், மார்பர்க் வைரஸ் ஆப்பிரிக்கால எந்த கண்ட்ரி? Okay, done. அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ், நான் இந்த மதுரையில் நம்முடைய மைனிங் சென்டர் ஒன்று பார்த்தோம் இல்லையா, அது ஒரு ஏரியாவோட பேர் சொன்னேன். அது என்ன ஏரியா? மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ் கீழே யாரு, எந்த அமைப்பு இங்கே ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி, அதாவது இங்கே திரும்ப மைனிங் கொண்டு வரதுக்கு ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. சிசிடிஎன்எஸ்க்கு கீழே என்ன மாதிரியான டாக்குமெண்ட் எல்லாமே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து போலீஸ் ஸ்டேஷன்லேயும் அக்சஸ் பண்ணிக்கலாம் நான் உங்களுக்கு சொன்னேன். தமிழ்நாட்டில் ரோடு ஆக்சிடென்ட் அதிகமாக நடக்கக்கூடிய சிட்டிஸ் ரெண்டு சிட்டிஸ் சொன்னால் எது எது? தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ரோடு ஆக்சிடென்ட் அதிகமாக நடக்கக்கூடியதுல எந்த சிட்டி முதல் இடத்துல இருக்கு? அடுத்த கேள்வி, இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய ரோடு ஆக்சிடென்ட் ரோடு ஆக்சிடென்ட் எண்ணிக்கை மற்றும் இறப்பு எண்ணிக்கை ஆகிய இரண்டிலும் முதல் எடு எடுக்கக்கூடியது யார்? சரிங்களா? ஸோ நண்பர்களே, உங்களுக்கு இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும் அண்ட் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நான் நம்புறேன். ஸோ மறக்காம M voice of M P R YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களது விடைபெறுவது உங்கள் நான் எம்பிஆர் மணிகண்டன் பிஆர். நன்றி, வணக்கம், டாடாவே, டேக் கேருங்க. Thank you so much நண்பர்களே.